அவங்க அப்பாவே நாடக காதல் தானே பண்ணாரு, லவ் பண்றாரு, கல்யாணம் பண்ணாம ஓடி போயிடுறாரு. அப்புறம் எல்லாம் பண்ண உடனே புடிச்சு எடுத்துன்னு வந்து இந்த ஊரு விளக்கு மாறம் இருக்குது இல்ல, லேம்ப் போஸ்ட், அதை கட்டி போட்டு 5 நாள் வச்சிருந்த அந்த மாத்தம் ரைஸ் மில்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண வச்சு துரத்தி விடுறாங்க. இதுதானே அவர் தானே நாடக காதல், அவர் தானே அந்த பேண்ட் சட்டை போடுறது, கூலிங் கிளாஸ் எல்லாம் இப்போ போட்டு ஏமாத்துறது, அவர் தானே ஃபர்ஸ்ட் ஆளு. அவர் சொல்றாரு நாடக காதல்னு. கேளுங்க, நீ நாடக காதல் பண்ணியா இல்லையா, வச்சாங்களா இல்லையா, ஊர்ல கட்டி போட்டாங்களா இல்லையான்னு கேளுங்க. நாடக காதலன் புள்ளையார் சூரிய அவர் தான், அவர் தான் அதை முன்னெடுக்கிறார் நாடக காதல்னு மற்றவங்களை. ஏங்க யாராவது விருப்பப்பட்டா உனக்கு எனக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ண என்ன இருக்குது? இப்ப இந்த மாதிரி சொல்றேன், வாழப்பாடியில ஒரு ஊரு, ஒரு பையன் ரெண்டு சேலம் வாழப்பாடி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடி இருக்குன்னு போன உடனே ஊர் ரெண்டு தரண்டு சண்டை போடுச்சு. சண்டை போட்ட உடனே என்னாச்சு, 50-60 பேர் வந்து கேஸை போட்டு இன்னும் கேஸ் நடந்து நிக்குது. அந்த கல்யாணம் பண்ண பொண்ணுங்கன்னு நல்லா ஒன்னா சேர்ந்து அவங்க குடும்பம் நடத்துறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா இவனுங்க போட்ட கேஸ் மட்டும் போய்கின்னு வந்து.